Tamil bedtime dreams.
ஒரு காலத்துல ரொம்பவும் அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்து ஜனங்க எல்லாருமே விவசாயம் செஞ்சு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல தான் பெரிய ஜமீன்தாரான மாதவையாவோட குடும்பமும் இருந்துச்சு. மாதவையா அந்த ஊர்ல எல்லாரை விடவும் ரொம்ப பெரிய பணக்காரரு. அவருக்கு ஊர்ல ரொம்ப நல்ல பேரும் இருந்துச்சு. மாதவையாவுக்கு ஒரே ஒரு புள்ள இருந்தான். அவன் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஜமீன்தார் மாதவையா மனைவியான அலமேலு கிட்ட,
அடியே அலமேலு, இந்த வருஷத்தோட ராஜேஷுக்கு படிப்பு முடியுதில்ல, அவனுக்கு ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து கட்டி வச்சிடலாம்.
ஆமாங்க, அவனுக்கு ஏத்தாப்லயே அப்படியே நம்ம குடும்பத்துக்கும் ஏத்தாப்ல ஒரு நல்ல பொண்ணா பார்க்க சொல்லி தரகர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சிடுங்க.
அலமேலு, நானே ராஜேஷுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்துருக்கேன். அதை பத்தி பேசுறதுக்காகத்தான் உன்னை வர சொன்னேன்.
அப்படியா? ஏற்கனவே நம்ம புள்ளைக்கு பொண்ணு பார்த்துட்டீங்களா? சரி, யார் அந்த பொண்ணு? அந்த பொண்ணு யாரோட பொண்ணு?
வேற யாரும் இல்ல, என் சின்ன வயசு நண்பர் ராகவையாவோட பொண்ணு லக்ஷ்மி தான் அது. அந்த பொண்ணை தான் நம்ம ராஜேஷுக்கு கட்டி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். அதுக்கு உன்னோட பதில் என்ன?
இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? அந்த பொண்ணு பார்க்க லட்சணமா தான் இருப்பா. நல்லா படிச்ச பொண்ணும் கூட. நம்ம ராஜேஷ்க்கு அந்த பொண்ணு ஏத்த ஜோடி தான். நம்ம ராஜேஷ்க்கும் லக்ஷ்மிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா பொருத்தம் நல்லா தான் இருக்கும். முதல்ல அவங்க வீட்டுக்கு போய் இந்த கல்யாண விஷயத்த பேசி முடிச்சு வச்சிருங்க.
அதுக்குள்ள அவசரப்படாத. நம்ம புள்ளகிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? அவன் பட்டணத்துல படிக்கிற புள்ள, அவன் மனசுல எதனா பொண்ணு இருக்கோ என்னமோ, அதை தெரிஞ்சுக்காம நாம இன்னொரு பொண்ணை பார்க்க கூடாது இல்லையா?
என்னங்க இப்படி சொல்றீங்க? அவன் யாரு? உங்க புள்ள. அவன் மனசுல அந்த மாதிரி எண்ணம்லாம் எதுவும் இருக்காது. அவனுக்கு படிப்பை தவிர வேற எது மேலேயும் கவனம் இருக்காது. எதுக்கும் நீங்க சொன்னதுக்காக அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுறேன். அதுக்கப்புறமா இந்த பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு என் புள்ள ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்த ராஜேஷ் படிப்பு முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அப்போ புள்ளைய பார்த்து அலமேலு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் ராஜேஷ் கிட்ட மாதவையா இப்படி கேட்டாரு.
டே ராஜேஷு, இந்த வருஷத்தோட உன் படிப்பு முடிஞ்சு போச்சுல்ல, அதனால ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கட்டி வைக்கலான்னு இருக்கோம். நீ என்ன சொல்ற?
என்னப்பா இது என்கிட்ட கேக்குறீங்க? எல்லாம் உங்க விருப்பம்ப்பா. நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை மறுக்க போறதில்ல.
அப்பதான் அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அலமேலு அங்க வந்து இப்படி சொன்னாங்க. என்னங்க, நான் தான் அப்பவே சொன்னல, நம்ம ராஜேஷ் உங்க பேச்ச மீறி நடந்துக்க மாட்டான்னு. அப்படியே தான் இருக்கான் பாருங்க. நீங்க எந்த பொண்ணை பார்த்து வச்சாலும் அவன் கட்டிக்கிறேன்னு சொல்றான். எனக்கு என் புள்ளைய பத்தி தெரியுங்க. நீங்க தான் அன்னைக்கு தேவையில்லாம அவன் ஒத்துப்பானோ இல்லையோன்னு கவலைப்பட்டீங்க
ஆமா அலமேலு, நீ சொல்றது உண்மைதான். இந்த காலத்து பசங்க எங்க அப்பாவோட பேச்செல்லாம் கேட்கறாங்க. இந்த காலத்திலையும் என் புள்ள உங்க விருப்பம்பான்னு சொல்றான், உங்க விருப்பம்பான்னு சொல்றான். பெருமையா இருக்கு. இந்த மாதிரி புள்ள எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும். சரி சரி, நாளைக்கு காலையிலேயே பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். கையோட கல்யாண தேதியை குறிச்சிடலாம்
அப்படின்னு சொல்லி மாதவையா அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப அலமேலு புள்ளகிட்ட இப்படி சொன்னாங்க. வாப்பா ராஜேஷ், வந்து கொஞ்சம் சாப்பிடுப்பா, உனக்காக பிடிக்குமேனு கோழி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜேஷ்க்கு சாப்பாடு போட்டாங்க. அடுத்த நாள் காலையில மாதவையா, ராஜேஷ், அலமேலு எல்லாரும் சேர்ந்து மாதவையாவோட நண்பனோட வீட்டுக்கு போனாங்க பொண்ணு பார்த்துட்டு வர்றதுக்காக. அப்படி மாதவையா, அலமேலு, ராஜேஷ் 3 பேருக்குமே பொண்ணு பிடிச்சு போனதுனால அவங்க கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணிட்டாங்க. நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ராஜேஷ்க்கும் லக்ஷ்மிக்கும் ஊரறிய கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அப்படி நண்பர்கள் 2 பேரும் சம்மந்திகள் ஆயிட்டாங்க. ராகவையா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பொண்ண மாமியார் வீட்டுக்கு அனுப்பும் போது கவலையோட பேசினாரு.
டே மாதவா, இத்தனை நாளா என் பொண்ணு யார் வீட்டுக்கு மருமகளா போவாளோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவளுக்கு கோபம் ரொம்ப அதிகம். அவளுக்கு கிராமம் அப்படின்னாலே பிடிக்காது. அப்படிப்பட்ட என்னோட பொண்ணு உன் புள்ளைய பார்த்த உடனே ராஜேஷை பிடிச்சி போய் இந்த கல்யாணத்துக்கு சரின்னு ஒத்துக்கிட்டா. அவ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது சின்ன புள்ளத்தனமா பிரச்சனை பண்ணானா அதை பெருசா எடுத்துக்காம மன்னிச்சிடுங்க.
அப்படி எல்லார்கிட்டயும் கெஞ்சி அழுதுகிட்டே மாதவையா வீட்டுக்கு பொண்ண அனுப்புனாரு. அப்படி மாதவையா, அலமேலு 2 பேருமே ராஜேஷையும் லக்ஷ்மியையும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. லக்ஷ்மி ராஜேஷ் கூட சேர்ந்து அவங்க மாமியார் வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அலமேலு லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி லக்ஷ்மி, இங்க கொஞ்சம் வாமா. முதல்ல இந்த கோமாதாவோட தலையை தொட்டு கும்பிடு. அப்படியே இந்த கோமியத்தை எடுத்து உன்னுடைய தலையில தெளிச்சுக்கோ. அப்போ உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு ரொம்ப அமைதியா சொன்னாங்க. ஆனா லக்ஷ்மி மட்டும் திமிரா இப்படி சொன்னா. என்ன அத்தை இது, மாட்டு தொட்டு கும்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? கடவுளை தானே எப்பவுமே கையெடுத்து கும்பிடணும். அப்படி இருக்கும்போது இந்த மாடெல்லாம் எதுக்கு கும்பிடணும்?
அதுவும் இந்த மாட்டோட கோமியத்தை நான் தலையில தெளிச்சுக்கணுமா? சீச்சி, அதோட வாசத்தை பார்த்தாலே எனக்கு கொமட்டிக்கிட்டுல வருது. இப்படி இருக்கும்போது அத நான் என்னுடைய தலையில தெளிச்சுக்கணுமா? அதெல்லாம் என்னால முடியாது அத்தை. உங்களுக்கு வேணும்னா நீங்க தலையில தெளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மாமியார் பேச்ச மதிக்காம அவ அங்கிருந்து உள்ள போயிட்டா. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் விடிய காலையில லக்ஷ்மி டீ குடிக்கிறதுக்காக சமையலறைக்குள்ள போனா. அங்க அவ பாலுக்காக தேடிக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச அலமேலு லக்ஷ்மி கிட்ட இப்படி கேட்டாங்க. என்னம்மா லக்ஷ்மி, நீ என்ன தேடிக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்ல அத்த, எனக்கு காலையில டீ குடிக்கலனா அதுக்கப்புறம் அன்னைக்கு நாள் பூரா ரொம்ப தலைவலியா இருக்கும். இன்னைக்கு நம்ம வேலைக்காரர் ரங்கா எனக்கு காலையில டீ கொண்டு வந்து கொடுக்கல, அதான் நானே டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள வந்தேன். ஆனா எங்க தேடியுமே பால் மட்டும் கிடைக்கவே இல்ல. அதான் நான் பாலை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொன்னா லக்ஷ்மி. அப்ப அலமேலு லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னம்மா லக்ஷ்மி இது, உனக்கு தான் மாடுங்களை கண்டாலே பிடிக்காதே. நேத்து மாட்டை தொட்டு கும்பிடுன்னா முடியாதுன்னு சொன்ன, மாட்டு கோமியத்தை தலையில தெளிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுக்கும் முடியாது அப்படின்னு சொல்லிட்ட. ஆனா அதே மாட்டோட காம்புல இருந்து கறந்த பாலை மட்டும் குடிக்கிறேன்னு சொல்ற, அது மட்டும் இல்ல அதுல போடுற டீயையும் குடிக்கிற அப்படின்னு சொல்ற. மாட்டோட கோமியம் உனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது மாட்டோட பால் கூட உனக்கு பிடிக்க கூடாது தானே அப்படின்னு லக்ஷ்மிக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு அமைதியாதான் சொன்னாங்க. ஆனா அதை கேட்டு லக்ஷ்மிக்கு அறிவு வரல. அதுக்கு பதிலா அவளுக்கு கோவம் தான் வந்துச்சு. சீச்சி, இந்த பாலு மாடு கறக்குறதா? இந்த விஷயம் இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே. அதனாலதான் நான் தினமும் பாலும் பால்ல தயார் பண்ற பொருட்களையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்குதான் பாலு மாடு கறக்குது அப்படிங்கிற உண்மையே எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால இன்னையில இருந்து இந்த மாட்டோட பாலையும் அது சம்பந்தப்பட்ட பொருளையும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவ அங்கிருந்து உள்ள போயிட்டா. அதுக்கப்புறமா அலமேலும் அவங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா லக்ஷ்மி மட்டும் அவளுடைய திமிர கொஞ்சம் கூட குறைச்சிக்கவே இல்ல. அவ எப்பவுமே வாயில்லாத ஜீவன்களையும் மாடுகளையும் ரொம்ப தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா. சொல்ல போனா அதுங்க பக்கத்துல கூட போக மாட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் லக்ஷ்மி திடீர்னு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சா. அதை பார்த்து மாதவையா ராஜேஷ் ரெண்டு பேருமே ரொம்பவும் பதட்டமானாங்க. ஆனா அதை கவனிச்சு அலமேலு போய் லக்ஷ்மியோட கைய பிடிச்சி நாடி பார்த்தாங்க. அப்பதான் அவ கர்ப்பமா இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. என்னங்க, நீங்க ரெண்டு பேரும் பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நம்ம வீட்டுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு சின்ன குழந்தை வரப்போகுது அப்படின்னு அவங்க விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்டு மாதவையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டு தான் புள்ளகிட்ட இப்படி சொன்னாரு.
டே ராஜேஷு, இன்னைக்கு நம்ம வேலைக்காரங்க எல்லாருக்கும் ஒரு மாச சம்பளத்தை இலவசமா கொடு. ஏன்னா என் மருமக உண்டாயிருக்கிற சந்தோஷத்தை அவங்களும் கொண்டாடணும்ல.
அப்படின்னு சொல்லி மாதவையா அங்கிருந்து சந்தோஷமா கிளம்புனாரு. அப்பா சொன்னபடியே ராஜேஷ் வேலைக்காரங்க எல்லாருக்குமே பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தான். பணத்தை வாங்கினவங்க எல்லாருமே ராஜேஷையும் லக்ஷ்மியையும் வாழ்த்திட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்சம் நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. மாதவையா அலமேலு தம்பதிகள் மட்டும் எப்படா பேரப்புள்ள தம் மருமக வயித்துக்குள்ள இருந்து வெளியில வருவானோ, எப்ப அவன் கூட விளையாடுவோமோ அப்படின்னு ஆசையா காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே மாசங்களும் போச்சு. லக்ஷ்மிக்கு ஒரு நாள் பிரசவ வலி வந்து ஒரு அழகான ஆண் குழந்தைய பெத்தெடுத்தா. அப்ப அந்த குழந்தைய பார்த்து அந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பிறந்த குழந்தைக்கு பேர் சூட்டு விழாவை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு மாதவையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவரு அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சாரு. அப்படி அவங்க ஊரு சுத்தி இருக்கிற 4 ஊருங்களுக்கும் போய் அங்க இருக்கிற ஜனங்க எல்லாரையுமே பேரனோட பேர் சூட்டு விழாவுக்கு வர சொல்லி சொன்னாரு. மாதவையா கூப்பிட்டதுக்காகவே சுத்தி இருக்கிற ஊர் ஜனங்க எல்லாருமே மாதவையாவோட வீட்டுக்கு வந்தாங்க. மாதவையா தன்னுடைய பேர புள்ளைக்கு பரிசா அவரு கழுத்துல இருக்கிற தங்க சங்கிலிய போட்டு விட்டாரு. அப்படி பேர் சூட்டு விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் வெளியில நின்னுக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் லக்ஷ்மி அவருடைய அறைக்குள்ள இருந்து வெளியில வந்து சத்தமா கத்துனா. என்னங்க மாமா, அத்தை எல்லாரும் இங்க வாங்க, பாப்பாவ அறையில காணோம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாப்பாவ தொட்டில தூங்க வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தா பாப்பாவை காணோங்க. எங்க போனான்னு தெரியல. பாப்பா என்ன ஆனான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கவலையோட அவ அழ ஆரம்பிச்சா. அப்படி அழுதுகிட்டு இருக்கிற லக்ஷ்மியை சமாதானப்படுத்தி ராஜேஷ் இப்படி சொன்னான்.
லக்ஷ்மி, எதுக்காக இவ்ளோ பதட்டப்படுற? நம்ம புள்ளைக்கு என்ன நடக்கிற வயசு ஆயிடுச்சு? அவன் எங்கேயாவது போயிட்டானோன்னு கவலைப்பட. அவன் கழுத்துல இருந்த தங்க சங்கிலிக்கு ஆசைப்பட்டு யாராவது தூக்கிக்கிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப தூரம் போக முடியாது. நாலு ஊரும் நம்ம ஊரு தான்.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் குழந்தைய தேடி வெளியில போனான். அப்ப மாதவையாவும் அவரோட சேர்ந்த மத்தவங்க எல்லாருமே கூட அந்த குழந்தைய தேடி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு பலனுமே இல்ல. எங்க தேடியும் குழந்தை மட்டும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்ல. பாவம் லக்ஷ்மி குழந்தைய காணுமே அப்படின்னு நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. கவலையா இருக்கிற அலமேலும் தன்னுடைய மருமகளை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாதவையாவோட வீட்டுல இருக்கிற பசுமாடு அந்த குழந்தைய ஒரு துணியில போட்டு சுத்தி அந்த துணிய வாயில கடிச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு வந்துச்சு. அத பார்த்த அலமேலும் எல்லார்கிட்டயும் இப்படி சொன்னாங்க. ஏங்க என்னங்க, அங்க பாருங்க, மாடு எதையோ துணியில சுத்திக்கிட்டு எடுத்துட்டு வருது.
அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டுக்கு பக்கத்துல போய் அந்த துணியை பிரிச்சு பார்த்தாங்க. அதுல அவங்களுடைய பேரப்புள்ள தான் இருந்தான். அப்போ அதை பார்த்து லக்ஷ்மி ராஜேஷ் ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ லக்ஷ்மி கண்ணுல கண்ணீரோட மாட்டுக்கிட்ட போய் இப்படி சொன்னா. அம்மா கோமாதா, என்ன மன்னிச்சிடுமா. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன்னை என்னைக்குமே நான் ரொம்ப மட்டமா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சொல்லப்போனா நீதான் பால் கறக்குறன்னு தெரிஞ்சு எனக்கு ரொம்பவும் பிடிச்ச டீய கூட நான் குடிக்காம விட்டுட்டேன். நீ ஒரு மாடுதானே அப்படின்னு நான் ரொம்ப மட்டமா ஒன்னு பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு அந்த மாடுதான் நான் பெத்த என்னுடைய குழந்தையோட உயிரையே காப்பாத்தி இருக்கு. நீ பண்ண இந்த ஒரு விஷயத்துல இத்தனை நாள் நான் பண்ணிக்கிட்டு இருந்த தப்பு எனக்கு தெரிய வந்துச்சுமா. இனிமே நிச்சயமா இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு கன்னத்துல போட்டுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு மனசார அந்த மாட்டுக்கு லக்ஷ்மி நன்றிய தெரிவிச்சா. அன்னையிலிருந்து லக்ஷ்மி மாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவகம் எல்லாத்தையுமே தானாவே செய்ய ஆரம்பிச்சா. அப்படி லக்ஷ்மி அவளுடைய மனசு மாத்திக்கிட்டதுனால மாதவையாவோட குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் கவலைகளும் இல்லாம அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.